வணக்கம். இன்றைய செய்திகள்.
admk முன்னாள் அமைச்சரும் செய்தி தொடர்பு செயலாளருமான வைகை செல்வன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக அரசியலில் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக admk, திமுக ஆகிய இரு திராவிட இயக்கங்களும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் நிலையில்தான் புதிதாக உருவாகியுள்ளது தமிழக வெற்றி கழகம். நடிகர் விஜய் தொடங்கியுள்ள இந்த கட்சி தமிழக அரசியலில் தன்னை எந்த அளவுக்கு தக்க வைத்துக் கொள்ளப் போகிறது, தகவமைத்துக் கொள்ளப் போகிறது என்பதில் பெரும் தடுமாற்றம் இருப்பதாகவே தெரிகிறது. தனது மாநாட்டிற்கு கூடுகின்ற கூட்டத்தை கருத்தில் கொண்டு தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என தவெக கணக்கு போட்டால் அது அந்த கட்சிக்கு ஏமாற்றத்தையே பரிசளிக்கும். ஓரிரு லட்சம் பேரின் இயல்பான வருகையும் வாக்குகளாக மாறுமா என்பதிலும் ஐயப்பாடே நிலவுகிறது. ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றும் முதல்வராக வேண்டும் என்றும் ஆசைப்படுகிற நடிகர் விஜய் அதற்கேற்ற அரசியல் முதிர்ச்சி தனக்கு உள்ளது என்பதை மதுரை மாநாட்டில் மெய்ப்பிக்க தவறிவிட்டார் என்றும் வைகை செல்வன் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் வெறிநாய் தொல்லை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. வெறிநாய் தொல்லையை கட்டுப்படுத்த அரசு தரப்பில் பல்வேறு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே வெறிநாய் கடித்து ஒரு சிறுமி, மூன்று பெண்கள், இரண்டு முதியவர்கள் என ஆறு பேர் காயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் சிகிச்சைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் வழங்கப்பட்ட அசைன்மெண்ட் பட்டாக்களை முழுமையாக ஆய்வு செய்து போலிகளை கண்டுபிடிக்க வருவாய்த்துறை உத்தரவிட்டும் அதிகாரிகள் தயக்கம் காட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் அரசுக்கு தேவைப்படாத புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக குடியிருப்போருக்கு இலவச பட்டா வழங்கப்படும். அதேபோல சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்களுக்கு உதவும் வகையில் குறிப்பிட்ட புறம்போக்கு நிலங்களை அரசு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒதுக்கி அசைன்மெண்ட் என்ற பட்டாவை வழங்கும். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் முப்பத்தி ஏழு லட்சம் பட்டாக்கள் அரசு சார்பில் வழங்கப்பட்டன. அவற்றில் பதினான்கு லட்சம் அசைன்மெண்ட் பட்டாக்கள். அதே நேரத்தில் போலி அசைன்மெண்ட் பட்டாக்கள் வாயிலாக ஏராளமானோர் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து பயன்படுத்தி வருவது தெரிய வந்துள்ளது. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரி கூறும்போது, போலி அசைன்மெண்ட் பட்டாக்களை கண்டுபிடிக்க பல மாவட்டங்களில் மாவட்டம் மற்றும் தாலுகா அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டன. ஆனாலும் பணியாளர் பற்றாக்குறை, சிறப்பு முகாம்கள் போன்ற கூடுதல் பணி காரணமாக இப்பணிகள் முடங்கியுள்ளன. எனவே கூடுதல் அவகாசம் கோரப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். உத்தரகாண்டில் வெவ்வேறு மாவட்டங்களில் மேகவெடிப்பு காரணமாக நேற்றும் கனமழையும் அதைத் தொடர்ந்து நிலச்சரிவும் ஏற்பட்டதில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண்ணில் புதைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது.
பஞ்சாபில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடச் சென்ற அமைச்சர்கள் சேதங்களை பற்றி கவலைப்படாமல் ஸ்வீடன் மற்றும் கோவாவுக்கு அவர்கள் சென்று வந்த சுற்றுலா குறித்து சிலாகித்து அரட்டை அடித்தது விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. ராமர் பாலத்தை தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்க கோரியது தொடர்பாக உடனடியாக முடிவெடுக்க உத்தரவிடக் கோரி பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தொடர்ந்த மனு மீது பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. தமிழகத்தின் ராமேஸ்வரத்திற்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையே கடலுக்கு அடியில் அமைந்துள்ள ராமர் பாலத்தை தேசிய பாரம்பரிய நினைவு சின்னமாக விரைந்து அறிவிக்க கோரி பாஜகவை சேர்ந்த முன்னாள் எம்பி சுப்பிரமணியன் சுவாமி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராத்தா சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி சமூக ஆர்வலர் மனோஜ் ஜாரங்கே காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியுள்ள நிலையில் அவரது ஆதரவாளர்களின் படையெடுப்பால் மும்பை நகரம் ஸ்தம்பித்தது. தற்போது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று இருபத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் என்று இந்தியா டுடே சி ஓட்டர் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி தற்போது மக்களவைத் தேர்தல் நடத்தப்பட்டால் இருநூற்று எட்டு தொகுதிகளில் மட்டுமே வெல்லும் என்றும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஆறு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும், இந்தியா ஜப்பான் இரு நாடுகளும் அரிய வகை கனிமங்கள், பாதுகாப்புத்துறை மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு என பல்வேறு முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த மிகப்பெரிய தொலைநோக்கு திட்டத்தை இரு நாடுகளும் வகுத்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக பொருளாதார நடைமுறையில் ஸ்திரத்தன்மையை கொண்டுவர இந்தியாவும் சீனாவும் இணைந்து பணியாற்றுவது முக்கியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். மேலும் சீனாவுடன் ராஜ்ய ரீதியிலான உறவு முதல் பரஸ்பர மதிப்பு, பரஸ்பர நலன் மற்றும் பரஸ்பர உணர்வுகள் அடிப்படையிலான தொலைநோக்கு திட்டங்கள் வரை இரு தரப்பு உறவை மேம்படுத்த இந்தியா தயாராக உள்ளது என்றும் பிரதமர் கூறியுள்ளார். ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு விரைவில் பல்வேறு புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்திய ஏற்றுமதி பொருட்கள் மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளதால் ஜவுளி, ஆயத்த ஆடைகள், காலணி உள்ளிட்ட தோல் பொருட்கள், இறால் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இத்துறைகள் பெரும்பாலும் அதிக தொழிலாளர்களை கொண்டுள்ளது என்பதால் வேலை இழப்புகளும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. நிகழாண்டு டிசம்பரில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியா வரவுள்ளதாக ரஷ்ய அதிபர் மாளிகையின் வெளிநாட்டு கொள்கை உதவியாளர் யூரி உஷகோவ் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறும் நபர்களை தடுக்க எல்லையில் அமெரிக்காவைப் போல சுவர் எழுப்ப மத்திய அரசு விரும்புகிறதா என்று மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் வங்காள மொழி பேசும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்படுவதாக உச்சநீதிமன்றத்தில் மேற்கு வங்க புலம்பெயர்வோர் நல வாரியம் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.